அல்லேலூயா. தேவ சமூகத்தை காத்திருக்க வேண்டிய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனமே, காத்திருக்காமல் இழந்து போனவர்களையும் நீங்கள் அறிய வேண்டும். அல்லேலூயா. யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாலிலிருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் வாசித்தால் பரலோகத்தின் தேவன் மோசேயை மலைக்கு அழைப்பார். அழைக்கிற போது தேவன் சொல்வார், இந்த மலையை ஒருவனும் தொடக்கூடாது, ஒருவனும் தொடக்கூடாது, நான் வருவரைக்கும் காத்திரு என்று சொல் என்று சொல்லிக் கொண்டு போனார். ஆனால் மோசேயினுடைய சத்தத்திற்கு ஜனங்கள் காத்திருக்கவில்லை. யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது, மோசே
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம்.
கண்டபோது, ஆமென், ஆ ஆ ஆ என்ன ஆச்சோ தெரியல. ஆ ஆ ஆமென் ஆ
ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள்.
ஆமென். நல்லா கேட்டுக்கிடுங்க. மோசே தேவனுடைய ராஜ்யத்தில் தேவ சமூகத்தில் போயிட்டார். ஆனா இந்த மக்களுக்கு சஞ்சலமும் தவிப்பும், எங்களை நடத்த போதுமான தலைவர் இல்லை, மோசேயும் இல்லை, தேவனும் இல்லை. அதனால ஆரோனை கூப்பிட்டாங்க. ஆரோனே, எங்களுக்கு வழிகாட்ட தெய்வங்களை, நல்லா கேட்டுக்க, பைபிள் அப்படித்தான் சொல்லுது, தெய்வங்களை உண்டு பண்ணுங்க. இப்போ ஆரோன் என்ன செஞ்சான்? எல்லார் கழுத்தில் இருக்கிற நகை நட்டுக்களை எல்லாம் கேட்டான், எல்லாரும் கொடுத்தாங்க. இவன் நெருப்பில் போட்டு உருக்கினா அது ஒரு கன்றுக்குட்டி ஆயிடுச்சு. வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, தேவன் முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, நீ தேவ சமூகத்தை விட்டு வெளியே போனால் உனக்கு நாசம் உன்னை பற்றி கொள்ளும். இதை மறந்துடாத. அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீ பெற்றுக்கொண்டது அத்தனை அழிய வேண்டும். இதுதான் என் தேவனுடைய சித்தம். என்ன அப்படின்னா, யாத்திராகமத்துடைய புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்கிறது, அவர்களுக்கு சங்காரம் உண்டாயிற்று. யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு ஆகிய வசனங்கள் சொல்லுகிறது, அவர்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டாயிற்று. எப்படி நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சும்மா விடல்ல தேவன் ஒன்ன விட்டுரு, அது அவருடைய சொந்த ஜனம். நீ அவருடைய சொந்த ஜனமா? இல்லையே. நீ புறஜாதி பிள்ளை இல்லை, நாய்க்குட்டி இல்லை, காட்டொலிவோ மரம் அல்லவா? உன்னை விட்டுருவாரா? சொந்த ஜனத்துக்கே இந்த கதினா உன்னை விட்டுருவாரா? இல்லை. நீ தப்பணும்னா முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு தேவனை முழுசாக பிடிச்சிக்கணும். இல்லை உனக்கு சங்காரம் வந்துடும், உனக்கு நியாய தீர்ப்பு வந்துடும், கஷ்டம். நான் உண்மை சொல்கிறேன், இதுக்காக தான் நானே பயப்படுறேன்.
எனக்கு சங்காரம் வரக்கூடாது, எனக்கு நியாய தீர்ப்பு வரக்கூடாது. இதுக்காக மட்டும்தான் நான் இந்த அளவு ஓடிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த வல்லமையினால நான் இருந்த அசம்பிளி ஆஃப் காட் சர்ச்சுக்கு நான் மறுபடி போனேன்னா எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எந்த அளவுக்கு எனக்கு மரியாதை கொடுப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சும்மா இல்லை, ஆறு வருஷம் பைபிள் காலேஜ் படிச்சிருக்கிறேன், எனக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, என்ன மரியாதை கொடுப்பாங்க. எனக்கு அந்த மரியாதையெல்லாம் இந்த உலகத்தில் தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் போத்தீங்க பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆறு வருஷம் பைபிள் காலேஜ் படித்து எம்டிஹெச் படித்தவங்க எத்தனை பேர் இருக்கான்னு போய் கேட்டு பாருங்க. பத்து பேர் இருந்தால் அந்த பத்து பேரில் நான் ஒருத்தன். ஆனால் எனக்கு அதல்ல தேவை, எனக்கு என் தேவனுடைய வீடு வேணும். நான் இங்க அற்ப காலம் இருக்க போறேன். பலத்தின் மிகுதியினால எண்பது வருஷம், நான் எண்பது வருஷம் இருக்க மாட்டேன், அது வேற கதை. பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம் நான் அதுக்குள்ளால அங்கே போகணும்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் நான் இப்படி ஓடிட்டு இருக்கிறேன். சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்றேன், எச்சரிப்பின் சத்தத்தை எச்சரிப்பின் சத்தமாக கூட்டி கொடுக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உனக்கு என்னை பார்த்தா அப்படி தான் இருக்கு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என் தேவன் என்னை நேசித்தால் போதும், நான் தேவனை நேசித்தால் போதும். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, தொடாதேன்னா தொடாத, மிதிக்காதேன்னா மிதிக்காத, செய்யாதேன்னா செய்யாத. மீறி செஞ்சா சங்காரம் நடக்கும். எங்க நடக்கும்? அடி வயிற்றுல கையை வச்சிருவார்ல. என் தேவன் உனக்கு என்ன தெரியும்? நீ இதுக்கு முன்னாடி அறிஞ்சும் அறியாமல ஒரு தெய்வத்தை வணங்க போனியே, அதுக்கு கொடுக்கலன்னா அது வீட்டில் வந்து நிற்கும்னு பயம் இருந்துச்சுல்ல. என் தேவனை கண்டு அந்த அளவுக்கு பயம் இல்லை இல்லை, அதனால தான் உனக்கு இந்த வேலை. என் தேவன் வித்தியாசமானவர். அவர் விரும்புகிறபடி நீ மாறணும், இல்லைன்னா தொலைச்சி கட்டிடுவார். என்ன அழைச்ச தேவன் நான் அழைப்புக்கு போகலைன்னு என்னை எத்தனை தடவை சாவுக்கு நேராக கொண்டு போனார்னு உனக்கு தெரியுமா? என்ன அழைச்ச தேவன், ஏன்னா என்ன கொண்டு என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதுக்காக என்ன அழைச்சார். உன்னை என்ன செய்யணும்னு அழைச்சாரோ அதுக்காக நீ கண்டிப்பாக உண்மையாக இருந்து தான் ஆகணும். இல்லை உன்னை தொலைச்சி கட்டிடுவார். தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கே இவ்வளவு தண்டனையை கொடுத்த தேவன் உன்னை என்னை விட்டு விடுவாரா என்று கேட்டால் இல்லை. ரெண்டாவது ஒரு சம்பவம், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் ஒன்பதுலேருந்து பதினாலு வரைக்கும் வாசித்தோம்னா சவுலை குறித்து சொல்லியிருக்கோம். என்ன? தேவ சமூகத்தில் தேவனை ஆராதிக்கணும், சாமுவேல் வருவரைக்கும் காத்திரு என்று சொல்லி. சவுல் பார்த்தான், சாமுவேலை காணல. வீட்டில் போய் வாசித்து பாருங்க, உங்களுக்கு புரியும். பார்த்தான், காணல. சவுல் என்ன செஞ்சிட்டான் தெரியுமா? ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டான். சாமுவேல் வர்றதுக்கு முன்னாடி ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப சாமுவேல் லேட்டா வராரு. நம்ம சொல்லுவோம் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கிறேன். பிரைஸ். அதே போல இப்ப சாமுவேல் வரார். வந்து கேட்டார், சவுலே சவுலே என்ன ஆச்சு? அவன் சொன்னான், ஐயா தீர்க்கதரிசியானவரே, உம்மை பார்த்தேன் காணவில்லை. உம்மை காணாதது நிமித்தமாக நான் ஆராதனை செய்ய ஆரம்பித்தேன், பலி செலுத்த ஆரம்பித்தேன். அதான் ஆராதனை.
நான் ஆராதிக்க ஆரம்பித்தேன். இப்ப யாவுடைய வார்த்தை சாமுவேலுக்குள் வந்தது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. யாரு ஆராதிக்கணுமோ அவன் தான் ஆராதிக்கணும். எவன் வேதத்தை எடுத்து பேசணுமோ அவன் தான் பேசணும். கண்டவன் பேசினா முடிஞ்சு போச்சு. இப்ப சாமுவேலுக்குள்ள இருந்த தேவன் என்ன பேச ஆரம்பிச்சா தெரியுமா? சவுலே, உன்னுடைய ராஜ்யபாரம் உன்னை விட்டு போய்விட்டது. <laughs> ராஜான்னு தானே உனக்கு இந்த அளவு திமிரு, உனக்கு கொடுத்திருக்கிற பணத்தினால தானே திமிரு, உனக்கு கொடுத்திருக்கிற பேர் புகழ்னால தானே திமிரு, உன் படிப்புனால தானே திமிரு, உன்னுடைய அதிகாரத்தினால தானே திமிரு, அதை நான் பிடிக்கிறேன். உண்மையாய் காத்திருந்து கீழ்ப்படிந்தால் சவுலுக்கு இந்த கதி வந்திருக்காது. இப்ப ராஜ்யபாரம் போயிடுச்சு. தேவ சமூகத்தில் கடந்து வந்த தேவனுடைய பிள்ளையே, என் தேவன் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார், சாபத்தையும் கொடுப்பார். இதை நீங்க புரியணும். நமக்கு இன்னைக்கு தெரியல. எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது பாஸ்டர்மாரெல்லாம் பிரசங்கம் பண்றது ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், பாதுகாக்கிறார், நடத்துகிறார். என்ன தருவார்? கார் தருவார், வீடு தருவார், பரலோகத்திலிருந்து கேசட் கொடுப்பார், பரலோகத்திலிருந்து வேற என்ன புக்கு கொடுப்பார், என்னெல்லாமோ கொடுக்குறாராம். ஒரு ஐயா நேற்று ஒன்று பார்த்தேன். அது என்ன நான் பார்த்ததில்லை, அது படையப்பான்னு ஒரு படமா. அந்த படத்தில் உள்ள பாட்டை பாடி மக்களை என்ன செய்கிறாருன்னா ஆராதனை நடத்துறாரு. மதுரையில் மதுரை மதுரை மதுரையில் ஐயா ஜெஸ்ஸின்னு சொல்ற ஒரு பாஸ்டர். இவனெல்லாம் எங்க கூட்டிட்டு போறானுங்க கேட்டா சொல்றார், படையப்பாவில் இருந்த ரஜினியை போல பரலோகத்தின் தேவன் என்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார். நான் ஆறு மாதத்தில் இப்படியாய் வளர்ந்திருக்கிறேன், அதி சீக்கிரமாக ஹெலிகாப்டர் வாங்க போகிறேன். என்ன நடக்குது ஐயா இங்கெல்லாம்? நான் இதை ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் போட்டேன். அப்போ இன்னொரு பாஸ்டர் சொல்றார், பாஸ்டர் இது அவன் தப்பு இல்லை பாஸ்டர், அவன்கிட்ட போகிற ஜனங்கள் தப்பு. அவன் சரியாக தான் சொன்னான், நீங்கள் போட்டது நல்லது, ஆனால் ஜஸ்டின் தப்பு இல்லை. ஜஸ்டினை நம்பி ஒரு கூட்டம் ஜனம் போகுதில்ல, அதெல்லவா பைத்தியம் பிடிச்சு போகுது. அவன் என்ன சொன்னா என்ன, இதுங்க போறாங்களே. இது போல தான் இன்னைக்கு இயேசுன்னு சொல்லி கத்துக்கிட்டு இருக்கிற பிசாசின் மக்களிடத்துல போயிட்டு இருக்கிறாங்கல்ல, யாசுவான்னு சொல்றதை நம்ப மாட்டேங்குதுல்ல. அப்ப இது பிசாசின் ஆவிதானே. ரட்சிப்பு யூதேயா தேசத்திலிருந்து வரணும், வந்திருக்குதா? யூதேயா தேசத்திலிருந்து வரக்கூடிய நாமத்தை இல்லாம பிடிக்கணும். நீ இந்தியாவில் தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் உருவான நாமத்தை குறித்து பேசிட்டு இருக்கிற. அப்ப தேவ சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, தேவ சமூகத்தில் காத்திருங்க.
காத்திருந்து வருகிற சோதனை, வருகிற உபத்திரவம், வருகிற பிரச்சனைகளுக்கு நீங்கள் அகப்படாமல் கழுகை போல காத்திருந்தால் நீங்கள் புதன் புதுபலன் அடைவீர்கள். கழுகு மறுபடியும் புதுபலன் அடைந்து சேட்டைகளை விரித்து அலகுகளை கொண்டு மறுபடி வாழுகிற போது மறுபடியும் முப்பது முப்பத்தைந்து வருஷம் அதுக்கு பரலோகத்தின் தேவன் பலத்தை கொடுத்து ஆகாயத்திலே பறக்க வைத்து பறவைகளின் ராஜாவாக வாழ வைப்பது போல உன்னையும் என்னையும் பரலோகத்தின் தேவன் உயர்த்த சித்தமாயிருக்கிறார். நீயும் நானும் தேவ சமூகத்தில் காத்திருந்தால் பரலோகத்தின் தேவனுடைய பலத்தை சுதந்திரமாக்கி கொள்ள முடியும். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.